நேற்றைய தினம் நம்மளுடைய ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா பத்திரிகை மூலமாக ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் எல்லாருமே வெளியூர் போகும்போது இந்த ரயில்வே ஸ்டேஷன், பேருந்து நிலையம் அல்லது வேறு ஏதேனும் பொது இடங்களில் தனியார் பங்களிப்புடன் வச்சிருக்கக்கூடிய மொபைல் சார்ஜரில் மொபைலை சார்ஜ் போடுவோம். அதாவது ஒரு ஸ்டாண்டு மாதிரி இருக்கும், அதில் யூஎஸ்பி கேபிள் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதில் நம்ம மொபைலை சார்ஜ் போட்டு நம்மளுடைய அவசர தேவைக்கு பயன்படுத்திப்போம். ஆனால் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இந்த மாதிரி தனியார் பங்களிப்போட வச்சிருக்கக்கூடிய சார்ஜரில் நீங்கள் மொபைல் சார்ஜ் போடும்போது உங்களுடைய டேட்டாஸ் திருடப்படுவதாகவும் நம்மளுடைய வங்கி கணக்கு டீட்டெயில்ஸ் எடுக்கப்படுவதாகவும் சொல்கிறாங்க. இதனால் சைபர் குற்றங்கள் நடக்குவதற்கு இதுவும் ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க சார்ஜ் போடுறதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் அப்படியே அவசர தேவைக்கு போட வேண்டிய தேவை இருந்தாலும் கூட டேரெக்டாக ப்ளக் பாயிண்டில் போடுங்க. அதாவது நம்ம வீடுகள்லாம் ப்ளக் பாயிண்டில் டேரெக்டாக போடுவோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி வேறு இடங்களில், பொது இடங்களில் இருக்கக்கூடிய ப்ளக் பாயிண்டில் டேரெக்டாகவே போடுங்க. இந்த மாதிரி தனியார் பங்களிப்புடன் வச்சுக்கூடிய போடுறதை முடிந்தவரை தவிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி தவிர்ப்பதன் மூலமாக சைபர் குற்றங்கள் நம்ம நடைபெறுவதை ஓரளவு கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே நம்ம இந்த விஷயம்.